சிற்றம்பலம். வாழை மரமும் வாழை இலையின் மருத்துவ குணமும். வாழை மரம் நம்மை வாழையடி வாழையாக வாழ வைக்கும் மரமாகும். இதன் அடிப்பாகம் பூமியில் புதைந்திருக்கும். இதனை வாழை அண்டி என்று சொல்லுவோம். ஒரு தடவை ஒரு வாழை அண்டியை வைத்துவிட்டால் அது வளர்ந்து பயன் தருவதற்குள் அதனை சுற்றிலும் பல வாழைக்கன்றுகள் வளர்ந்து நிற்கும். இது நம் வாழ்நாள் முழுவதும் நமக்கு பலன் தந்து கொண்டே இருக்கும். இதனால்தான் நம் முன்னோர்கள் இதனை வாழையடி வாழையாக வாழ வேண்டும் என்று வாழ்த்துவார்கள். இதன் எல்லா பாகங்களும் பலன் தருபவை. இலை சாப்பிடுவதற்கு உதவுகிறது. தண்டு பொரியல் பண்ணி சாப்பிடலாம். இந்த வாழைத்தண்டின் நீர் மருத்துவ குணம் பெற்றது. பூ கூட்டு பொரியல் செய்து சாப்பிடலாம். காய் இதை நாம் தனியாகவோ மற்ற காய்கறிகளுடன் சேர்த்தோ சமைத்து சாப்பிடலாம். பழம் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விரும்பி சாப்பிடுவது. பொட்டாசியம் சத்து நிறைந்தது. இலை நாம் அனைவரும் வாழை இலையில் சாப்பிட்டிருப்போம். ஆனால் ஒரு சிலருக்கு இதன் மருத்துவ குணம் தெரிவதில்லை. வாழை இலையில் சாப்பிடும்போது ஆயுள் விருத்தியாகும். எப்படி? இதில் உள்ள பச்சையம் நம் உடம்பிற்கு மிகவும் நல்லது. எவ்வாறு சாப்பிடணும்? இலையை சுத்தம் செய்த பின் அதில் மிகவும் சூடான சாதத்தை இட்டு சிறிது நெய் சேர்த்து இலையை நன்றாக மூடி வைத்து பின் சிறிது நேரம் கழித்து திறந்து பார்த்தால் வாழை இலை நிறம் மாறி சற்று கருத்திருக்கும். இலையில் உள்ள சத்து உணவில் வந்திருக்கும். பின் இந்த சாப்பாட்டை மற்ற உணவுகளுடன் சேர்த்து சாப்பிடலாம். வாழை இலை சாற்றில் அல்வா செய்து சாப்பிடும்போது இது இயற்கையான நிறமூட்டியாக அமைகிறது. வாழை இலையில் சாப்பிடும்போது இலையின் அகன்ற பகுதி நம் வலது பக்கத்தில் இருக்க வேண்டும். குறுகிய பகுதி இடது பக்கம் இருக்கும். அதாவது கரும்பச்சை நம் பக்கத்தில் இருக்க வேண்டும். சரி, உணவை வாழை இலையில் எப்படி பரிமாற வேண்டும்? வாழை இலையின் அகன்ற பகுதியில் நாம் சாப்பிடும் உணவான சாதம், இட்லி, சப்பாத்தியை பரிமாற வேண்டும். குறுகிய பகுதியில், அதாவது இடது பக்கத்தில் உப்பு, இனிப்பு, வடகம், ஊறுகாய், அப்பளம் இவற்றை வைத்து பரிமாற வேண்டும்.
சரி, சாப்பிட்டாச்சு. மிகவும் சுவையாக இருந்திருக்கும் இருக்கும் இல்லையா? இலையை எந்த பக்கம் இருந்து மடிக்க வேண்டும்? பலருக்கும் இவ்விஷயம் தெரியாது. நாம் கல்யாண வீடுகளில், அதாவது விரும்பத்தக்க விருந்துகளில் இருந்து சாப்பிட்ட பின் இலையை நம் பக்கமாக மூடி வைக்க வேண்டும். விரும்பாத உணவு அப்படி சாப்பிடும் இடங்களில் நாம் வந்து, அதாவது துஷ்டி வீடுகளில் நாம் சாப்பிட்ட பின் நம் பக்கமிருந்து ஆப்போசிட் சைடில் மூட வேண்டும். இந்த வரைமுறையை நம் முன்னோர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். இப்போதெல்லாம் வாழை நாரில் பூ கட்டுவதோடு வாழை நாரில் பெண்கள் கட்டும் புடவை நெய்து விற்பனைக்கு வந்துள்ளது. நம் மூதாதையர்கள் எவ்வளவு அறிவாளிகள் பார்த்தீர்களா? நம் மூதாதையர்கள் மிகவும் பண்பாடு நிறைந்த நிறைந்தவர்கள். சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். வாழை மரமும் வாழை இலையின் மருத்துவ குணமும். வாழை மரம் நம்மை வாழையடி வாழையாக வாழ வைக்கும் மரமாகும். இதன் அடிப்பாகம் பூமியில் புதைந்திருக்கும். இதனை வாழை அண்டி என்று சொல்லுவோம். ஒரு தடவை.